ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் பெண்ணிற்கு திருமணம் பொருத்தம் உள்ள ஆணி நட்சத்திரங்கள். கன்னி ராசி இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமணம் பொருத்தம் உள்ள ஆணி நட்சத்திரங்கள் பார்ப்போம். நம்ம பொருத்தங்களை ஒரு நம்ம 12 பொருத்தங்கள் பார்ப்போம். அந்த பொருத்தங்கள் பார்த்திங்கன்னா 1 தின பொருத்தம், 2 கணப்பொருத்தம், 3 மகேந்திர பொருத்தம், 4 ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், 5 யோனி பொருத்தம், 6 ராசி பொருத்தம், 7 ராசி அதிபதி பொருத்தம், 8 வசிய பொருத்தம், 9 ரஜ்ஜு பொருத்தம், 10 வேதை பொருத்தம், 11 நாடி பொருத்தம், 12 விருச்சிக பொருத்தம். இந்த 12 பொருத்தம்னு பார்ப்போம். இந்த பொருத்தம் உள்ள எத்தனை பொருத்தங்கள் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்ம இந்த உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிருகம் வந்து எருது, பட்சி வந்து கிழுவை, மரம் வந்து அலரி, ரஜ்ஜு வந்து வயிறு, நாடி வந்து பாச்சு நாடி, கணம் வந்து மனுஷகணம். இது அடங்கியது தான் இந்த உத்திர நட்சத்திரம். சரி, இந்த கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் பிறந்த பெண்ணுக்கு திருமணம் பொருத்தம் உள்ள ஆணி நட்சத்திரங்கள் எத்தனை பொருத்தம்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் 12க்கு 11 பொருத்தங்கள். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் 12க்கு 11 பொருத்தங்கள். மீன ராசி ரேவதி நட்சத்திரம் 12க்கு 11 பொருத்தங்கள். ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். மிதுன ராசி மிருகசீடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். மேஷ ராசி பரணி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். ரிஷப ராசி மிருகசீட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கடக ராசி பூசம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் 9க்கு 12 பொருத்தங்கள். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். தனுசு ராசி பூரா நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் 9க்கு 12க்கு 9 பொருத்தங்கள். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள்.
கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். கும்பராசி சதயம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். இந்த கன்னி ராசி உள்ள உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆவது பிறந்த பெண்களுக்கு திருமண பொருத்தம் மற்றும் எத்தனை பொருத்தங்கள் இருக்குது நம்ம பார்த்தோம். நம்ம இந்த ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது தான் நிறைய நடக்கும். இந்த திருமணம் பெண் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் அந்த பதிவில் வந்து ஈஸியாக உங்களுடைய பொருத்தங்களை பார்த்தோன்னு அடுத்த நகர்வு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசம் ஆகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.